ஹாய் வீவர்ஸ், வணக்கம் and welcome to Jas-Kitchenette. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா Spicy Egg chukka எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுருக்க நாலு முட்டையை ஆட் பண்ணலாம். முட்டை வேகிறதுக்கான உப்பு வந்து ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து இது வந்து ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, முட்டை நல்லா வெந்துருச்சு. இதை வெள்ளைக்கரு தனியாக மஞ்சள் கரு தனியாக நம்ம வந்து எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இதை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு பேனில் மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கூடவே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு இந்த ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கூடவே இப்போ ரெண்டு ஆனியனை வந்து இன்றைக்கி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் கூடவே சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான உப்பு ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இதை ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க ஒரு ஆஃப் சைஸ் தக்காளி வந்து ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது எக் ஒயிட் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதெல்லாம் மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். அங்கே பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான மசாலாவை நம்ம ஆட் பண்ணலாம். இப்போது மஞ்சள் தூள் சிறிதளவு, தனி மிளகாத்தூள் அரை டீஸ்பூன், தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன், ஜீரகத்தூள் கால் டீஸ்பூன், மிளகுத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு கூடவே ஒரு கால் டீஸ்பூன் உப்பு உப்பு ஆட் பண்ணிவிட்டு கூடவே இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது இதுக்கு தேவையான தண்ணி ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி ஊற்றி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விடணும். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது இதை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ எடுத்து வச்சுருக்க மஞ்சள் கரு இருக்கு இல்லையா, மஞ்சள் கருவை ஆட் பண்ணிவிட்டு ஸ்லோவாக ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே நம்ம கொத்தமல்லி இலையை தூவி ஒரு டீஸ்பூன் ம பெப்பர் ஆட் பண்ணி ஒரு டைம் அப்படியே மூடி வச்சிடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நமக்கு சுவையான ஸ்பைசியான எக் சுக்கா ரெடி. இதோட இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you viewers.